எண்ணூர் அனல்மின் நிலைய விரிவாக்கப் பணியின் போது ஒன்பது அசாம் மாநில தொழிலாளர்கள் உயிரிழப்புக்கான காரணம் என்ன? யாரை பொறுப்பாக்குவது?
இந்த செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி ஏற்பட்ட விபத்து இது. வடசென்னை அனல் மின் நிலையம் நான்காவது பகுதி ஒரு சிறப்பு பொருளாதார மண்டலம் என்ற பெயரில் உள்ள ஒரு ரெண்டு இன்ட்டு அறுநூற்றி அறுபது மெகாவாட் திறனுள்ள அனல் மின் நிலையத்தை கட்டுமானம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கட்டுமான பணிகளில் அநேகமாக வெளிமாநில தொழிலாளர்கள் ஒரு மூவாயிரத்திலிருந்து மூவாயிரத்தி ஐநூறு பேர்கள் வரைக்கும் வேலை செய்கிறாங்க. இந்த நிறுவனத்தை கான்ட்ராக்ட் என்பது தமிழ்நாடு மின்சார வாரியம் இந்த பணிகளை முடித்து கொடுக்க வேண்டும், இயற்கையை தர வேண்டும் என்ற அடிப்படையில் பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய பெல் நிறுவனத்திற்கு ஒப்பந்தம் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ அவங்க பெ பெல் நிறுவனம் என்ன செய்கிறாங்கன்னா, அதை வந்து பல்வேறு உப ஒப்பந்தக்காரர்களுக்கு கொடுத்து அவர்கள் பணிகளை செய்யக்கூடிய நடவடிக்கை என்பது இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு துவங்கும் போது பார்த்திங்கன்னா ஒன்பதாயிரத்தி அறநூறு கோடி ரூபா மதிப்பீடு. இப்போ அதை வந்து பதினாறாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாயாக உயர்த்தியிருக்காங்க. காரணம் என்னன்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி பதினெட்டில் துவங்கப்பட்டது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அதனுடைய பணி முடிந்து உற்பத்திக்கு வந்திருக்க வேண்டும். ஆனால் வரல. இது வரைக்கும் அறுபத்தி ஏழு சதவீதமான வேலைகள் தான் நடந்திருக்கிறது என்று தகவல் சொல்லப்படுது. இதில் நம்ம குறிப்பிட வேண்டிய என்ன விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த அனல் மின் நிலையத்தில் பணி செய்யக்கூடிய தொழிலாளர்கள், வெளிமாநில தொழிலாளர்கள் வந்து வேலை செய்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வது மிக முக்கியமான விஷயம். கட்டுமான பகுதி என்று சொல்லுகின்ற போது ஆயிரம் மீட்டர் ஆயிரம் அடி உயரமுள்ள சிமினி கட்டுறாங்க. இன்னொரு எழுநூறு அடி உயரமுள்ள குளிர்நிலை மாடம் என்று சொல்லக்கூடிய கூலிங் வாட்டரு பிளான்ட் ஒன்று கட்டுறாங்க. அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் உயரமான பகுதிகளாக இருக்கக்கூடிய இடங்களில் வேலை செய்யக்கூடியது இடங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த அனல் மின் நிலையம் முழுவதுமே இரும்பு, இரும்பை ஒட்டி இருக்கக்கூடிய பல்வேறு உபகரணங்கள் பயன்படுத்தக்கூடிய இடம். ஆகவே எந்த நேரத்திலும் விபத்துக்கள் என்பது ஏற்படும் என்ற நிலை என்பது இருக்குது. அந்த மாதிரியான ஒரு இடத்துல பாதுகாப்பு நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்கான பொறுப்பு என்பது முதல்ல வந்து பார்த்திங்கன்னா முதன்மை நிர்வாகியாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு மின்சார வாரியம்.
தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் விநியோக கழகம்னு பேர். அவங்க தான் அந்த பணியை மேற்கொள்ளணும். ரெண்டாவதாக பிஹெச்எல் நிறுவனம், பெல் நிறுவனம், அவங்க அந்த பாதுகாப்பு நடவடிக்கை உத்தரவாதப்படுத்தணும். இன்னொரு பார்ட் என்பது தமிழக அரசினுடைய பார்ட். அதாவது கட்டுமானத்திற்கென்று பதிவு செய்வதற்கான ஒரு பிஓசிடபிள்யூ என்று சொல்லக்கூடிய ஒரு தொழிற்சாலை இணை இயக்குனர் போன்ற ஒரு அமைப்பு என்பது கிண்டியில் இருக்குது. அதனுடைய அதற்கு வந்து இணை இயக்குனராக ஒருவர் இருக்கிறார். அவரது பேரே இணை இயக்குனர் தொழிற்சாலை பாதுகாப்பு மற்றும் சுகாதாரம். அவர் தான் அந்த கட்டுமான பணிகளுக்கான வேலைகளுக்கு அனுமதி கொடுக்குறாரு. நீங்கள் செய்யுங்க, பாதுகாப்பு ஏற்பாடுகளை உத்தரவாதப்படுத்துங்கன்னு சொல்கிறாரு. ஆனால் அவர்கள் அந்த இடத்துக்கு வந்து பார்வையிடுகிறார்களா என்று கேட்டால் இல்லை. மேலும் வெளிமாநில தொழிலாளர்கள் வேலை செய்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு என்ன வெளிமாநில தொழிலாளர் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு என்று ஒரு சட்டம் இருக்குது. இப்போ இடம்பெயர்தல், மாநிலங்களுக்கு இடையிலான இடம்பெயர்தல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது, தமிழ்நாடு விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. இப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த விதிகள் படி நீங்கள் பணிகளை மேற்கொள்கிறீர்களா, வ வெளிமாநிலத்திலிருந்து வந்த தொழிலாளிகளை பதிவு செய்திருக்கிறீர்களா என்பது முதல்ல செய்ய வேண்டிய விஷயம். ஆனால் எந்த பதிவையும் அவர்கள் மேற்கொள்வதில்லை. இந்த பெல் நிறுவனம் இந்த தொழிலாளர்களை வைத்து வேலை வாங்குவதற்கு உரிமம் என்று பெற வேண்டும் என்ற ஒரு நியதி இருக்குது. அப்படி உரிமம் பெறுவது எந்த அடிப்படையில் பெறுகின்றார்கள் என்று சொன்னால் ஒப்பந்த தொழிலாளி என்று தான் பெறுகின்றார்கள். அவர்கள் வெளிமாநிலத்திலிருந்து வந்த தொழிலாளி என்று பதிவு செய்வதில்லை. அப்போ வெளிமாநிலத்திலிருந்து வந்த தொழிலாளி என்று பதிவு செய்தால் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாவது ஆண்டு விதிகள் படி அந்த தொழிலாளிக்கு அங்கே என்ன ஊதியம் நிலவுகிறதோ அல்லது குறைந்தபட்ச ஊதியம் என்ன வழங்கப்படுகிறதோ அதை விட கூடுதலான பதினைஞ்சு சதவீதம் வழங்க வேண்டும். அவருக்கு தங்குவதற்கான இடம் போதுமான காற்றோட்ட வசதியோடு செய்து தர வேண்டும். பாஸ்போர்ட் என்பது அவர்களுக்கு அளிக்க வேண்டும். இன்னும் பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை, மன்னிக்கிறோம், வருடத்துக்கு ஒரு தடவை வீட்டுக்கு சென்று வருவதற்கு ஒரு மாத விடுப்புடன் அவருக்கு சம்பளத்தோடு அனுப்பி வைக்கணும். இதெல்லாம் கொடுத்து அவரை வந்து வேலை செய்ய வைக்கணும். அவருக்கு எதை அவர் வந்து வெளிமாநிலத்திலிருந்து இங்கே வந்திருக்கிறார் என்று சொன்னால் பணியில் இருப்பதாகவே கணக்கில் கொள்ள வேண்டும் என்பது தான் அந்த நடவடிக்கை. ஆனால் இது எதையும் அவர்கள் பின்பற்றவில்லை என்பது ஒரு முக்கிய விஷயம். இன்னொரு பகுதி என்னன்னு சொன்னால், இந்த தொழிலாளர்களுக்கான ஊதியத்தை நிர்ணயம் செய்வதற்கென்று தமிழக அரசு கட்டுமான தொழிலாளர் மற்றும் சாலை விரிவாக்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு குறைந்தபட்ச தொழில் ஊதியத்திற்கான ஒரு தொழிலை அங்கீகரித்து அதற்கான ஊதியத்தை நிர்ணயம் செய்திருக்கின்றார்கள். அந்த ஊதிய நிர்ணயம் படி ஒரு தொழிலாளி வடசென்னை அனல் மின் நிலையத்தில் வேலை செய்கிறார் என்று சொன்னால் அது ஏ சோன் பிரிவில் வர வரக்கூடிய ஒன்று. அப்போ ஒரு அன்ஸ்கில்டு தொழிலாளி அல்லது மஸ்தூர் செகண்ட் கிரேடு அப்படின்னு சொன்னால் அவருக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ரூபாய் வழங்க வேண்டும். ஆனால் இப்போ இந்த இறந்து போன தொழிலாளிக்கு வழங்கக்கூடிய சம்பளம் எவ்வளவு என்று கேட்டால் மாத ஊதியம் பதினேழாயிரம் ரூபாய். கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாளைக்கு ஐநூற்றி எண்பத்தி ஏழு ரூபாயிலேருந்து அறநூறுபா வரைக்கும் கிடைக்கக்கூடிய ஏற்பாடு தான். அப்போது ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் அவர்களுக்கு குறைவாக கொடுக்கக்கூடிய நடவடிக்கை அது அங்கே வந்து பின்பற்றப்படவில்லை என்பது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது ரெண்டாவது வந்து இந்த வடமாநில தொழிலாளர்கள், குறிப்பாக அந்த ஒம்பது தொழிலாளர்கள் இறந்திருக்கிறார்கள் என்று சொல்ல அவர்கள் அனைவருமே அசாம் மாநிலத்தை சேர்ந்தவங்க. அந்த தொழிலாளர்களை வேலைக்கு பயன்படுத்தக்கூடிய நிறுவனம் மெட்டல் கர்மா என்று சொல்லக்கூடிய ஒரு பெங்களூர் விலாசத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்திடம்தான் இந்த பெல் நிறுவனம் நிலக்கரி சேமிப்புக்கான ஒரு கூடாரத்தை அமைக்க வேண்டும் என்ற முறையில் அவருக்கு வேலை ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அது அதனுடைய மதிப்பீடு சரியாக தெரியல. ஆனால் நூறு கோடிக்கு வரைக்கும் இருக்கும். அந்த அளவுக்கு ஐம்பதாயிரம் சதுர அடி பரப்பளவுள்ள ஒரு கூடாரம். இந்த ஒன்று வந்து இதில் எழு நாம் எழுப்பக்கூடிய கேள்வி என்னன்னு சொன்னால், இந்த சேமிப்பு கூடாரம் தேவையா என்பது முதல்ல. இப்போ இந்த சேமிப்பு கூடாரம் என்று சொல்லக்கூடிய ஏற்பாடு என்பது இப்போ வெளியிலிருந்து வருகை, அதாவது வெளி மாநிலத்திலிருந்து வரக்கூடிய நிலக்கரியை காமராஜர் துறைமுகம் அல்லது வேறு துறைமுகத்தில் இறக்கி அதை அனல் மின் நிலையத்துக்கு கொண்டு வந்து சேமிப்பு செய்யக்கூடிய நடவடிக்கை. அதில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் எந்த அனல் நிலையத்திலும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனல் நிலையத்தில் எந்த அனல் நிலையத்திலும் அப்படிப்பட்ட கூடாரம் அமைக்கப்படவில்லை. ஏன் இந்தியாவில் கூட எந்த இடத்துலையும் இல்லை. இன்னும் கூட பார்த்திங்கன்னு சொன்னால் நிலக்கரி உற்பத்தி செய்யக்கூடிய மைனிங் சுரங்க பகுதிகள், அந்த பகுதியிலும் வெட்டி எடுக்கின்ற நிலக்கரியை சேமித்து வைக்கக்கூடிய கூடாரம் என்பது இல்லை. ஆக இந்த கூடாரம் இது தேவையற்ற ஒன்றாக இருக்கிறது. அது ஏன் அப்படி அப்படின்னு யோசிக்க வேண்டியிருக்கு. அது மெட்டல் கர்மா என்ற நிறுவனம் சவுதி அரேபியாவினுடைய ஒரு இணை நிறுவனம், ஜாயிண்ட் வெஞ்சர்.
அது இங்கே இருக்கக்கூடிய குஜராத் கம்பெனியோட டைஅப் வைத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். அதனுடைய இயக்குநர்கள் முழுவதுமே குஜராத்தை சேர்ந்தவங்க தான். ஆகவே வலிய கொடுக்கப்பட்ட ஒரு ஒப்பந்தமாகத்தான் அதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கின்றது. ஆகவே வந்து அந்த நடவடிக்கையினால் அந்த நிறுவனம் அந்த பணியாற்றக்கூடிய தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்ததா என்று சொன்னால் அது இல்லை என்பது தான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெளிப்படையான தகவல். என்னன்னு சொன்னால், அது கூடாரம் என்பது அந்த ஐம்பதாயிரம் அடிக்கு சதுர அடி பரப்பளவு உள்ள கூடாரத்தை அமைக்க வேண்டும் என்று சொன்னால் மையத்திலிருந்து ஒரு நூற்றி ஐம்பது அடி உயரம் என்பது இருக்கணும். அதாவது அந்த பரப்பளனுடைய மையத்திலிருந்து உயரம் பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது அடி உயரம் இருக்கணும். அந்த உயரத்தில் பணியாற்றக்கூடிய தொழிலாளர்களுக்கு கீழே வந்து வலை விரித்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் அல்லது சாரம் அமைத்து அதன் மூலமாக அவர்கள் வேலை செய்யக்கூடிய ஏற்பாடு என்பது இருக்கணும். இந்த கூடாரம் அமைக்கக்கூடிய அந்த அதனுடைய அமைப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா இரும்பு குழாய்கள், ஒவ்வொரு குழாயும் ஒரு ப பத்தடியிலிருந்து பன்னெண்டு அடி நீளம் உள்ள குழாய்கள், ஒவ்வொரு குழாயும் இருநூறு கிலோ எடையுள்ள குழாய்கள். அதுவும் மட்டும் இல்லாமல் அது நம்ம வந்து மற்ற ஸ்ட்ரக்சர்லாம் அமைப்பை உருவாக்கும் போது போல்டு நட்டு போட்டு அதை இரு இருக்கக்கூடிய நட நடவடிக்கை என்பது இருக்கும். ஆனால் அது அது இல்லை, செருகக்கூடிய நிலை என்பது இருக்குது. ஆகவே வந்து ஒவ்வொரு குழாயும் இன்னொரு குழாயோடும் செருகக்கூடிய ஒரு ஏற்பாட்டில் அதை அவங்க செய்யக்கூடிய நிலை. அது வந்து கிரேன் மூலமாக அந்த பைப்பை எடுத்து கொடுத்து அவர்கள் செய்கின்ற ஒரு ஏற்பாடு. ஒம்பது பத்து தொழிலாளர்கள் மேலே வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதில் பத்து தொழிலாளியில் ஒரு தொழிலாளி ஓரமாக வேலை செஞ்சுருந்தார். இந்த இதில் இந்த அமைப்பு இருக்கக்கூடிய ஓரமாக இருக்கக்கூடிய அந்த க குழாய் செருகி இருக்கக்கூடிய அமைப்பு என்பது திடீரென்று பிடுங்கி விட்டது. அப்போ பிடுங்கி விட்ட உடனே அந்த மொத்த எலும்பு கூண்டு போன்ற அந்த ஸ்ட்ரக்சர் என்பது மூணு அமைப்பு என்பது அப்படியே க குவியலாக விழக்கூடிய நடவடிக்கை. இந்த தொழிலாளிகள் பாதுகாப்பு நடவடிக்கைகள் ஏற்படுத்தி கொண்டோம் என்று நிர்வாகம் ஏற்படுத்தி கொடுத்ததாக நிர்வாகம் சொல்கிறது. என்னன்னு சொன்னால், அந்த தொழிலாளர்கள் பெல்ட்டு, சேஃப்டி பெல்ட்டை அணிந்திரு வேண்டும் என்பது ஒரு நீதியாக நாங்கள் சொல்லியிருக்கோம். அவங்க சேஃப்டி பெல்ட்டு அணிந்திருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் எந்த குழாய் விழுகிறதோ அந்த குழாயில் தான் இவர்கள் அந்த சேஃப்டி பெல்ட்டை மாட்டி இருக்கக்கூடிய ஒரு ஏற்பாடு. ஆகவே அப்படியே அது அது முழுமையாக சரிகின்ற போது அந்த தொழிலாளி விழ, அந்த அவர்கள் மேலே வந்து அந்த குழாய்கள் விழ, இரநூறு கிலோ குழாய் விழுந்தால் நூற்றி ஐம்பது அடி உயரத்திலிருந்து என்ன ஆகும்? அது ஸ்பாட்லேயே இறக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை இருக்குது இருந்தது. அதில் ஒரு தொழிலாளி மட்டும் ஓரத்தில் இருந்த காரணத்தினால அவர் பலத்த காயம் கூட தப்பித்தார்.
ஆனால் இதே இதில் வந்து கீழே வலை விரித்திருந்தால் அல்லது சாரம் அமைத்திருந்தால் அத்தகைய ஆபத்து என்பது ஏற்பட்டிருக்காது என்பது தான். இது ஏன் செய்யலை அப்படின்ற விஷயம் என்பது பார்க்கும்போது முழுக்க முழுக்க இந்த நிர்வாகம் செலவில்லாமல் அந்த நட சாரம் அமைத்தால் செலவாகும், அல்லது வலை விரித்து செய்தால் அதற்கு செலவாகும். ஆகவே இதெல்லாம் வந்து செய்யக்கூடிய நடவடிக்கை தவிர்த்துவிட்டு இங்கே செய்கின்ற இந்த ஏற்பாட்டை செய்திருப்பதை பிஹெச்இஎல் நிர்வாகம் அங்கீகரித்திருக்கிறது, தமிழ்நாடு மின்சார வாரியம் அங்கீகரித்திருக்கு இருக்குது. அதனால தான் இந்த விபத்து குறித்து அவர்கள் பெரியதாக கவலைப்படலை. இது வந்து ஏதோ கட்டடத்தை கட்டிடம் கட்டும்பொழுது அல்லது ஒரு அனல் மின் நிலையம் அமைக்கப்படும் போது இதெல்லாம் சகஜம் என்ற நிலைக்கு சென்று இருக்கிறார்கள் என்ற விஷயத்தை தான் பார்க்க முடிகிறது. ஆகவே இந்த வெளிமாநில தொழிலாளர்களுக்கு அவர்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை ஏற்படுகின்ற போது பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்பது அவர்களுக்கு எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லித்தரப்படவில்லை. குறிப்பாக அந்த இணை இணை இயக்குனர் பாதுகாப்பு தொழிற்சாலை பாதுகாப்பு மற்றும் சுகாதாரம் என்று சொல்லக்கூடிய கிண்டியில் இருக்கக்கூடியவர் வந்து இந்த இடத்த பார்வையிட்டு இந்த தொழிலாளர்களுக்கெல்லாம் பாதுகாப்பு ஏற்பாடுகள் இது சரியாக இருக்கிறதா, நீங்கள் என்னெல்லாம் செய்ய வேண்டும், பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு என்னெல்லாம் உபகரணங்கள் இருக்குது என்பதை ஆய்வு செய்து உத்தரவாதப்படுத்தக்கூடிய நிலையை எடுப்பதற்கு அவர்கள் தவறியிருக்கிறார்கள் என்பதும் உண்மை. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அந்த தொழிலாளிகள் மரித்து போகக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்பட்டிருக்கு. ஆனால் இது ஒரு கோரமான விபத்து. திட்டமிட்டு பிஹெச்இஎல் நிர்வாகம் செய்திருக்கக்கூடிய ஒரு விபத்துக்கான நடவடிக்கை என்று சொல்லலாம். இப்போது அவங்க நம்ம எல்லாம் நாங்கள் வந்து இது ஒரு இயக்கம் நடத்தணும், ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும் சிஐடி சார்பாக. இதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா பிஹெச்எல்ல அந்த அதிகாரிகள் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. அதே போன்று காவல்துறை அந்த மெட்டல் கர்மா நிர்வாகத்தினுடைய நாலு அதிகாரிகள் மேலே ஒரு கைது நடவடிக்கையை மேற்கொள்வோம் என்று கைது பண்ணலை, வழக்கு போட்டிருக்காங்க. ஆனால் நம்முடைய நிலை என்னன்னு சொன்னால் அந்த மெட்டல் கர்மா நிர்வாகத்தை வெளியேற்றணும், இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்று நம்முடைய நிலையாக சொல்கிறோம். பொதுவாகவே வடமாநில தொழிலாளர்கள் என்று சொன்னால் இந்த மாதிரியான பாதுகாப்புக்கு உட்படுத்துவது இல்லை என்ற நிலை என்பது தான் இருக்குது. சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், அதே பக்கத்தில் கூடிய எல்என்டி நிறுவனத்தில் ஒரு வடமாநில தொழிலாளி இறந்து போனார். அதை ஒட்டி காவல்துறைக்கும் அந்த வடமாநில தொழிலாளிக்கும் ஏற்பட்ட மோதல் என்பதெல்லாம் ஊடகங்கள் வெளிப்படுத்தின. அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் வருவதற்கு காரணமே அந்த தொழிலாளிக்கு புரிதல் இல்லை.
என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்கான விளக்கத்தையோ வழிகாட்டுதலையோ உருவாக்குவதற்கான எந்த ஏற்பாடும் கிடையாது என்பது தான் இதில் பார்க்க வேண்டிய விஷயம். அங்கே தொழிற்சங்கம் அமைக்க முடியாது, காரணம் மொழி பிரச்சனை. ரெண்டாவது, அந்த வ வடமாநில தொழிலாளி வேலைக்கு வருகிறான் என்று சொன்னால் அவன் சம்பாதி சம்பாதித்து வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் வரான். அவனை வந்து உரிமைகள் கிடைக்க வேண்டும் என்ற பிரச்சனைக்கு வந்தால் வேலையை விட்டு நிறுத்திடுவார்களோ என்ற அச்சம், இவைகள்லாம் அந்த தொழிற்சங்கம் அமைப்பதற்கான நடவடிக்கை தடுத்து நிறுத்துகிறது. தொழிற்சங்கம் அமைத்திருந்தால் அந்த தொழிலாளிகளோடு உறவாடி அவர்களுடைய பாதுகாப்பு நிலைகள், அவர்கள் வேலை செய்யக்கூடிய தன்மை குறித்து அவர்கள் விளக்குவதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கும். ஆனால் அந்த பணியை அதிகாரிகள் செய்திருக்கலாம். ஆனால் அந்த அதிகாரிகள் எந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் நாங்கள் செய்திருக்கிறோம் என்ற விளக்கத்தையோ அதற்கான நடவடிக்கையோ எடுக்கவில்லை என்பதை நான் பார்க்கணும். அப்போ அந்த தொழிலாளிக்கு இழப்பீடு என்று வருகின்ற போது முதலமைச்சர், தமிழக முதலமைச்சர் உடனடியாக பத்து லட்சம் நிவாரணம் அளிக்க வேண்டும் என்று அளிப்போம் என்று சொல்லி அவர் அளிச்சிருக்காரு. அந்த நிவாரணத்தை கூட அந்த தமிழக, அதாவது தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய அந்த தல அனல் மின் நிலையத்தினுடைய தலைமை பொறியாளர் ஒரிசா, அதாவது மன்னிக்கணும், வந்து அசாம் மாநிலத்தினுடைய அரசுக்கு கொண்டு போய் அதை கொடுத்து அவங்க குடும்பத்துக்கு கொடுப்பதற்கான ஏற்பாடை செய்திருக்காங்க. அதே மாதிரி பிரதமர் மோடி அவர்களும் ரெண்டு லட்சம் அறிவிச்சிருக்காரு. ஆனால் இதல்லாமல் அவர்களுக்கு இழப்பீடு என்ற முறையில் வழங்க வேண்டிய நியாயமான ஒரு தொகை என்பது வழங்க வேண்டும். அதாவது ஊழியர் நட்டையீடு அடிப்படையில் அவர்கள் பெறக்கூடிய ஊதியம் என்பது பதினேழாயிரம் என்று நிர்ணயம் செய்யப்பட்டது தவறு. ஆக்சு நியாயமாக பார்த்தா பார்க்க போனால் அவங்களுடைய ஊதியம் இருபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் என்பது வரணும். அப்புறம் பதினஞ்சு சதவீதம் அவங்களுக்கு வந்து கூடுதல் ஊதியம் வழங்க வேண்டும் என்ற முறையில் முப்பத்தி மூணாயிரம் வழங்கணும். இது இல்லாமல் உயரத்தில் வேலை செய்த தொழிலாளிகள் என்ற முறையில் அவர்களுக்கு அதற்கான ஊதியமும் வழங்கணும். ஆகவே இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தொழிலாளிக்கு நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய் ஒரு மாதத்திற்கு அளிக்க வேண்டும் என்பது கணக்கீடு வருகிறது. அப்புறம் நாற்பத்தோராயிரம் ரூபாய் என்று சொன்னால் அவர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு லட்சம் என்பது இழப்பீடாக வழங்க வேண்டும் என்பது நாம் கோரிக்கை வச்சு அவங்க நிர்வாகத்துக்கெல்லாம் பதில் கொடுத்துருக்கோம், கடிதம் கொடுத்துருக்கோம். அது வழக்கம் வந்து ந நடைபெறக்கூடிய ஏற்பாடு என்பது இருக்குது. இந்த அடிப்படையில் தான் இந்த வடமாநில தொழிலாளர்கள் அந்த பகுதியில் வேலை செய்கின்ற நிலையில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய தவறியதன் காரணமாகத்தான் இந்த விபத்துகள் ஏற்படுகின்றன என்பதை நம்ம பார்க்கணும்.